Pandian store சீரியலில் நம்ம சரவணனை பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க இல்லையா? ஸோ இப்போ சரவணனோட தங்கச்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுமே புரியல, எதுக்காக எங்கள் அண்ணனை பார்த்து அடிக்கடி சிரிச்சுக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா சமாளிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் யாரெல்லாம் பொண்ணு பார்க்க போகிறது அப்படிங்கிற மாதிரி டிஸ்கஸ் நடந்து அதிலிருந்து ஒரு சிலரை மட்டும் அழைச்சிக்கிட்டு நம்ம pandiyan பொண்ணு பார்க்கறதுக்கு கிளம்பிடுறாங்க. இங்கே kathir, raaji இவங்களை மட்டும் தனியாக வீட்டில் விட்டுட்டு போயிடுறாங்க. ஸோ கதிரோட தங்கச்சி வந்து பார்த்திங்கன்னா காலேஜுக்கு போயிடுறாங்க. இப்போ வீட்டில் தனியாக இருக்கிறது வந்து நம்ம kathir, raaji மட்டும்தாங்க. ஸோ அவங்க பொண்ணு பார்க்க போயிட்டாங்க இல்லையா? இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம raaji வந்து பார்த்திங்கன்னா கதிருக்காக சூப்பெல்லாம் வச்சு எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. kathir எப்பயுமே சுள்ளு சுள்ளுன்னு தானே பேசுவார், அதே மாதிரியே தான் பேசுகிறாங்க. பதிலுக்கு நம்ம ராஜியும் சும்மா இல்லைங்க, பதிலுக்கு பதில் சொ பேசிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. கடைசியாக நம்ம raaji வச்ச சூப்பை நம்ம kathir குடிக்கிறாரு. அதை பார்த்து raaji ரொம்பவுமே சந்தோஷப்படுறாங்க. இங்கே பொண்ணு பார்க்குற வேலைலாம் நடந்துக்கிட்டு இருக்குங்க. இவங்க பொண்ணு பார்க்க வர்றதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ராஜியோட அண்ணன் இருக்காப்புல இல்லையா? ஸோ அந்த ஆள் பார்த்துட்டு நேராக போயிட்டு அவங்க அப்பா சித்தப்பா கிட்டேயும் சொல்லி வச்சிடுறாங்க. ஸோ எப்படியாச்சும் இந்த கல்யாணத்தை தடுத்து நிப்பாட்டிடணும் அப்படிங்கிறதான் அவங்களோட எண்ண ஓட்டமாக இருக்குது. ஸோ இங்கே பொண்ணெல்லாம் பார்க்குறாங்க. பொண்ணுக்கு மாப்பிள்ளையை பிடிச்சிருது, மாப்பிள்ளைக்கும் பொண்ணை பிடிச்சிருது. சரி கல்யாணத்தை என்னைக்கு வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பேச போகிறாங்க. ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா சக்திவேல் என்ன செய்கிறாப்புல, எப்படியாச்சும் இந்த கல்யாணத்தை நிப்பாட்டிடணும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா டைரெக்டாக யார் என்னன்னு விசாரித்து பொண்ணோட அப்பாவுக்கே ஃபோன் பண்ணிடுறாரு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.